5.5 இன்ச்சு, 2 இன்ச்சு கழுத்து காலருக்கு மார்க்கு.
ம். கழுத்துக்கு. ஆ. ம்.
அங்கே 5.5, இந்த 5.5ல் 2 போச்சுன்னா மிச்சம் 3.5 இருக்கிறது தான் இங்கே வைக்கணும்
ம். 3.5. ம். ம்.
ஷோல்டரோட அளவு.
ஓகே.
இப்போ நம்ம காலர் ஏற்றணும், அதுக்கு 2.5 இன்ச்சு மார்க்கு.
காலத்துக்கு 2.5 inch mark.
Shoulder வந்து 8.75 குறுக்கான அளவு, தையல் துண்டு 1/2 இன்ச்சு, அப்போ 9.25 இன்ச்சு.
shoulder. ஆ. 9.25 இன்ச்சு.
அங்கே ஒரு நேர் கோடு, இங்கே கிராஸ் கோடு ஷோல்டரு.
ம்.
இது கழுத்து குடையிறதுக்கான காலருக்கு
ம். காலருக்கா?
காலர் ஏற்றுறது.
ம்.
இது ஷோல்டரோட கிராஸ்.
ம்.
வீடியோ கட்டிங் ஏற்றுக்கணும். இது உள்ளுக்குள்ளே வைக்கிற ஷோல்டருக்கான, இது வி ஷோல்டருக்காண்டி இது உள்ளுக்குள்ளே வைக்கிற சப்போர்ட் ஷோல்டரு.
ம். ம். ம்.
இப்போ நம்ம we shoulder
okay. We shoulder customer வந்து we shoulder கேட்டிருக்காங்க. இது வந்து அது நார்மல் ஷோல்ட்ரு, எப்போதும் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நார்மல் ஷோல்ட்ரு. We ஷோல்டருக்கு இப்போ நம்ம புதுசாக துணி எடுத்து வேறு ஷோல்ட்ரு வெட்ட போகிறோம்.
இதுக்கு வந்து ஒரு 3.5 இன்ச்சு இறக்கம்.
எத்தனை இன்ச்சு வைக்கணும்? 3.5 இன்ச்சு. இங்கே
இங்கே ஒரு 3/4 இன்ச்சு.
3/4 இன்ச்சு.
இந்த we bend போட்டு நம்ம வெட்ட வேண்டியதான்.
ம் ஓகே. ம்
ஷோல்டரை ஏற்றிக்கிட்டு இந்த ரவுண்டாக குறைஞ்சிக்கணும்.
ம் அதனால் இப்போவே இதை வெட்ட தேவையில்ல, ஏற்றிட்டு வெட்டிக்கலாம். சட்டையில் ஏற்றிட்டு வெட்டிக்கலாம்.
ஏற்றிக்கிட்டு.
சரி போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், we shoulder வெட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.